இயேசுவோடு நான் குடியிருப்பேன். என்
வீட்டில்
வாசஸ்தலங்கள் உண்டு, இயேசுவோடு நான் குடியிருப்பேன்.
கஷ்டம்
கண்ணீர் நிறைந்த உலகை கடந்தன் நான் மறைவேன். கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகை கடந்தென்றும் நான் மறைவேன். ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்று தேவன் கண்ணீர் துடைத்திடுவார். ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்று தேவன் கண்ணீரை துடைத்திடுவார். கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இந்த துன்பம் இன்பமாய் மாறும்.
இயேசுவை
நான் காணும் போது அவர் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே.
பாதம்
எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே.
வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் வாசிக்க கேட்போம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனம் முதல். சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமை சுதந்திரிப்பதும் இல்லை. இதோ ரகசியத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். நாம் எல்லோரும் நித்திரடைவதே இல்லை. ஆயிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். தொனிக்கும் அப்பொழுது மரித்தோர் அழிவு இல்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதாவது சாவாமையும் தரித்து கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கேதாவது சாவாமையும் தரித்து கொள்ளும் பொழுது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு தோத்திரம்.
ஆகையால் எனக்கு பிரியமான என் சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதுவாயிரதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெறுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல அருமையான அண்ணாச்சி அண்ணாச்சி நான் அவங்க வயசை பார்த்தா என்னைய விட கீழே இருக்குது, நான் அப்படி நினைக்கல. அவங்க வர வர வயசு குறைவாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அறுபத்தி அஞ்சு அண்ணாச்சி சொல்லிட்டேன். அவங்க அவங்களோட நான் முந்தி இருக்கேன், பரவாயில்ல. ஆனால் அண்ணாச்சி தான் எல்லாத்துலேயும். ஓகே, அவங்க வாழ்க்கைக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் இன்னைக்கு காலையிலே வந்து இறங்கணும், ஊழியத்துக்கு போயிட்டு வந்து ஒரு நாளும் செல்லை எடுக்க மாட்டேன், தெரியாது. செல்லுனாலே ஹெல்லுன்னு நினைக்கிற ஆள் தான். ஆனால் திடீர்னு இருக்கிறேன், இவங்க தான் வருது. நான் என்னடா பார்த்தேன், சரி எப்படியும் அவங்கள பார்த்துடணும். நாங்கள் நான் எப்போவுமே இருக்கும்போது பார்க்கணுன்னு நினைக்கிற ஆள். நான் நினைக்கிறேன் அவங்கள ரொம்ப பார்த்துருக்கேன். இருக்கும்போது இந்த பக்கம் வந்தாலும் சரி, அந்த பக்கம் போனாலும் சரி, இந்த கிராஸ் பண்ணால் அவங்கள பார்க்காம நாங்கள் போக மாட்டோம். அவங்க வாழ்க்கை ஒரு தனி. எபிரேயர் பதினொன்று நாலின்படி இவன் மரித்தும் பேசுகிறான் என்று ஆபேலை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுத்தார். ஆண்டவரே சாட்சி கொடுத்தார். மரித்தும் அவன் பேசுகிறான் என்றும் சொன்னார். இந்த நாளிலே சாட்சி நீங்கள்லாம் சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் ஆண்டவர் கொடுக்குற சாட்சி தான். பிறகு இப்போ ரெண்டு வார்த்தை தேவனுடைய வார்த்தையை சொல்லியிருப்பாங்க, சொல்கிறாங்க, சொல்கிறோம், சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த பிள்ளைகள் பேசும் அனுபவம். ஓகே, அதனால் இவங்க வாழ்க்கை ஒரு தனி. ஆண்டவர் அவங்கள கொண்டு வந்த பாதை எல்லாம் வித்தியாசம்தான். வாழ்க்கை என்பது போராட்டமே, அது ஒரு நல்ல போராட்டம் என்று சொன்னபடி அவங்க வாழ்நாள் முழுவதுமே விசுவாசத்தில் ஆண்டவருக்காக நல்ல ஒரு போராட்டத்தையே போராடி ஊழிய களத்திலேயே பானபலியாய் வார்க்கப்பட்டு போகிறேன் என்று சொன்னது போல அப்படியே போன ஒரு உன்னத அனுபவம். அவங்க வாழ்க்கைக்காக நன்றி. இந்த நாட்களில் இவங்க ஒரு ஏனோக்குனியும் சொல்லலாம். தேவனோடு சஞ்சரிக்கிற அனுபவம். சஞ்சரிக்கிறதுனா ஒரே இடத்துல இருந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. சத்தியத்துக்காக சத்தியத்தின்படி சத்தியத்தை சொல்லிக்கொண்டே சத்திய பரரை நோக்கி போய்கிட்டே இருக்கிற அனுபவம் தான் ஒரு உன்னத அனுபவம். அவங்க கடைசி மூச்சும் ஊழியமாகவே நிறைவேற்றியிருக்காங்க. அதான் தேவனோடு சஞ்சரித்த ஒரு ஏனோக்கு.
பிறகு நோவாவை போல தன்னுடைய சொந்த வீடு ஒரு நோவா, நீதியை சொன்ன ஒரு நீதியை சொன்ன ஒரு நீதிமான் நோவா. பிறகு கர்த்தரை குடும்பமாக சேவித்த ஒரு யோசுவா. பிறகு தன்னால் இயன்ற அளவுக்கு அவர் கிருபையோடு பலத்தோடு ஒரு அற்புத அடையாளமாய் வாழ்ந்த தேவ பிள்ளை. பிறகு தேவனை தடுக்க முடியாது, இந்த உலகத்தில் எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்தி தான் ஆகணுங்கிறத நிரூபிக்கணும்னு நிரூபிக்க தேவன் பயன்படுத்தின ஒரு கொர்நேலியு போல ஒரு லேமன், ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தாலும் நிறைய காரியத்தை தேவ மகிமைக்காக சாதித்தவங்க. பிறகு அவங்க ரெண்டு பேருமே ஆக்கிலா பிரிஸ்கிலா போல் ஆண்டவருக்காக கழுத்தையே க இன்னும் கொடுத்து இன்னும் கொடுப்பாங்க. பிறகு இந்த நாட்களில் நமக்கு மரணம்லாம் கிடையாது. இது இங்கே நமக்கு மரணமே இல்லை. அது கல்யாண வீட்டை விட நமக்கு சந்தோஷமானது, அழக்கூடாது. ஆண்டோடைய பிள்ளைகள் நான் எஸ்டேட்டில் எஸ்டேட்டுக்கெலாம் வந்திருக்காங்க. அவங்க சொந்த பந்தம் எல்லாரும் தெரியும். எல்லாரும் அங்கங்கேருந்துலாம் ஃபோன் பண்ணாங்க. சித்தமானா நாங்கள் போவோம், நீங்கள் வாங்கன்னு சொன்னோம். அதனால் இந்த நாட்கள் அவங்க எங்கள் மூணாறு எஸ்டேட்டுக்கும் வந்து ஊழியம் செஞ்சுருக்காங்க குடும்பமாக. எல்லா இடத்துலையும் சுவிசேஷத்தை சொல்லுவாங்க. என்னை விட அதிக எல்லா நம்ம எல்லாரை விட அதிகமாக சொல்லுவாங்க. யாரை பார்த்தாலும் சிரித்த முகத்தோடு வாழ்த்துவாங்க, ஆசீர்வதிப்பாங்க, ஒரு வசனத்தை சொல்லுவாங்க, எல்லாருக்கும் சொல்லுவாங்க. ஒரு நல்ல சுவிசேஷகன், ஒரு நல்ல பிலிப் தன்னால் இயன்றதை செய்து முடிச்சிருக்காங்க. இந்த நாட்களில் இனி அவங்க முடிச்சிட்டாங்க, இனி நம்ம தொடரணும் எல்லாரும். இனி அவங்களே புகழ்ந்துக்கிட்டு அவங்களையே சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்க அதை விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்துறது தான் பிடிக்கும், உயர்த்துறது தான் பிடிக்கும். வித்தியாசமான கிருபை உள்ளவங்க. அவங்க வாழ்க்கை பூரா கிருபை. எத்தனையோ அவங்க மரணத்தை ஜெயித்தவங்க, பாதாளத்தை ஜெயித்தவங்க, ஜெயிச்சு தான் அவங்க முடித்தவங்க. அதனால் தோத்துறோம். நாங்கள் எப்போ வந்தாலும் நல்லா சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாங்க. அழகாக காப்பி குடிக்கணும், முறுக்கெல்லாம் எல்லாம் அவங்க அன்பே தனி. அவங்க மூணாறில் உள்ள சில பண்டம் விரும்புவாங்க, கொண்டு கொடுத்துருவோம். நல்ல ஒரு ம தேவ மனிதன், நீதிமான், உத்தமன். அவங்க மூணு பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள். க பெரிய ஊழியத்தை எல்லாருமே குடும்பமாக செய்கிறாங்க. பா பாஸ்டரையா இடையர்காட்டு பாஸ்டேட்டில் இருக்காங்க. பிறகு தம்பி எல்லாரோட செய்கிறான். நீ தான் இனி அந்த நாட்களில் எப்படி மோசேக்கு பிறகு யார் எழும்புனா யோசுவா போல் எங்கள் செல்ல பிள்ளை, அதை விட ஆயிரம் மடங்கு அவன் கிருபை உள்ளவன். அதே நேரத்தில் எலியாவுக்கு பிறகு எலிசா போல் நீங்கள் எல்லோரும் செயல்படணும். பிறகு பவுலுக்கு பிறகு தீமோத்தேயு போல் செயல்படணும். அவங்க அழகாக சிரிச்சுக்கிட்டு நல்லா, நம்ம எல்லாரை விட அவங்க தான் அழகாக இருக்காங்க. நம்ம முகத்தை, உயிரோடு இருக்கிற முகத்தை விட அவங்க முகம் மகிமையாக இருக்குது பார்த்தீங்களா? இதே ஒரு சாட்சி. அதனால் நித்திரை தான், நம்ம நம்பிக்கையற்ற மக்கள் கிடையாது. இந்த நாட்களில் ஒரு சின்ன மரித்தும் அவன் கேட்டுக்கொள்கிறான், பேசுகிறான். இந்த நாட்களில் பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபது டு இருபத்தி நாலு படிச்சிங்கன்னா பவுல், பரிசுத்த பவுல் சொல்லுவாங்க, மரணமோ ஜீவனோ என் சரீரத்தில் என்ன நடந்தாலும் சரி அவர் மகிமைப்படணும். சரியான நோக்கத்தோடு வாழ்ந்த அண்ணாச்சி செல்வராஜ் அவர்கள் நல்ல நோக்கத்தோடு வாழ்ந்தாங்க. நம்ம இருந்தாலும் தேவன் மகிமைப்படணும், ஆண்டவர் கூப்பிட்டாலும் மகிமைப்படணும். பார்த்தீங்களா? நீங்கள் இங்கே இருக்க போது மகிமை பாருங்கள், அவங்க கண்ணை மூடினாலும் நாங்கள் எங்கேயோ தூத்துக்குடியில் வந்து இறங்கினோம், காலையிலே தான் வந்து இறங்கினோம், மூணாருக்கு எல்லா இடமும் போயிட்டு வந்ததுன்னு உடனே பரவிட்டு எங்கள் பாட்டுக்கு வந்துட்டோம். அப்போ பாருங்கள், இருக்கும்போதும் நீங்கள் மகிமைப்படுத்திருக்கீங்க, இப்போ நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா? இப்படி தான் நம்மளை பற்றி இருக்கிறீங்களோ ஆண்டவர்கிட்ட போகிறீங்களோ, அது நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் சரி, ஜீவனோ மரணமோ உலகம் நம்மளை பார்த்து மகிமைப்படுத்தணும். அந்த நோக்கத்தோடு வாழ்ந்து இப்பவும் அந்த நோக்கத்தை நிறைவேற்றி கொண்டே இருக்கிற பரிசுத்தவான் தான் தேவப்பிள்ளை செல்வராஜ். ரெண்டாவது அதே அதிகாரத்தில் தான் இருக்குது, எனக்கு ஆண்ட ஆண்டவரோடு போய் இருக்கணும் ரொம்ப ஆசை, ஆனால் இருக்கும் வரை உங்களுக்காக இருக்கணும். அவங்க முந்தியே போ போகணுன்னு கூட நினச்சிருப்பாங்க, அப்படிலாம் வந்தது. ஆனால் நமக்காக இவ்வளோ நாள் தெய்வம் நமக்கு தந்தார், இருந்தாங்க. இந்த நாட்களில் ஒரு ஆசை, ஆண்டவரோடு இருக்கணும். இந்த உலகத்தில் அத்தனை பேரும் வர்றதுக்காக ஆண்டவருக்காக இருக்கணும். அப்படி சரியான ஆசையோடு வாழ்ந்த பரிசுத்தமான தேவ மனுஷன் தேவப்பிள்ளை செல்வராஜ் அவர்கள். இந்த நாட்கள் அது மாத்திரமல்ல, மூன்றாவது ரோமர் பதினாலில் சொன்னபடி நம்ம மரித்தாலும் பிழைத்தாலும் ஏசப்பா பிள்ளை தான். ஆண்டவர் நமக்காக மரித்தும் பிழைத்தும் எழுந்தும் இருக்கிறார். அந்த அஷூரன்ஸ் நிச்சயத்தோடு வாழ்ந்த தேவ மனிதன், தேவ ஊழியர், ஒரு நல்ல பரிசுத்தவான், ஒரு நீதிமான், உத்தமன், தீர்க்கதரிசி. அதனால் நாமும் அந்த நிச்சயத்தோடு தொடரணும்னு நம்மை பார்த்து மரித்தும் தேவ பிள்ளை கேட்டுக்கொள்கிறாங்க. மூணு காரியத்தை நம்மகிட்ட விரும்புகிறாங்க, உங்களிடத்துல கேட்டுக்கிடுறாங்க. எல்லாரிடத்துலையும் நீங்கள் மகிமைப்படும்படி வாழுங்க, சரியான ஆசையோடு எல்லாரும் தேவ மகிமைக்காய் தொடருங்க. நிச்சயத்தோடு ஆண்டவருக்காக எந்த க பணியும் நீங்கள் செய்யுங்க. நம்ம இன்னும் எரேமியா இருபத்தி ரெண்டு பத்தின்படி நம்ம மரித்தவங்களுக்காக அழமாட்டோம், புலம்ப மாட்டோம். ஆனால் அழ வ வரதான் செய்யும், புலம்பல் வரதான் செய்யும். ஆனால் அழுகிற கூட்டம் புலம்புற கூட்டம் நம்ம கிடையாது. எங்கள் எஸ்டேட்டில் நான் ஒரு முறை, இவங்க அந்த ஏரியாலாம் அவங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு ஒருத்த ஒரு ஆள், ஒரு தேவ பிள்ளை ஆண்டுட்டு போயிட்டார். எல்லாம் ஹிந்து கான்வெர்ட். அன்னைக்கு கிறிஸ்மஸ், கடும் குளிர். நான் உடனே அவங்கள போய் நானும் அம்மாவும் பார்க்க அந்த ஆறாயிரம் அடி உயரத்தில் பார்க்க போகிறோம். அந்த அம்மா வெளியே ஓடி வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? பாஸ்டர், நான் நம்ம ஏன் அழணும்? அந்த அம்மா சொல்கிறாங்க, இன்னைக்கு இது சந்தோஷமான துணை ஆண்டவர்கிட்ட போயிருக்காங்க. முதல்ல உட்காருங்க, கேக்கு சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடணும், சாப்பிட்ட பிறகு தான் ஜெபம். எப்படி நம்மெல்லாம் சொல்லுவ முடியுமா? நம்ம இப்படி இருப்போமா? நீங்கள் அப்படி இல்லைன்னு நினைக்கேன். அழகாக அப்புறம் எல்லாம் அவ்வளோ பயங்கரமாக அந்த இடத்துல இவங்கெல்லாம் அந்த எங்கள் ஏரியாவில் நிறைய இடத்துல ஊழியம் செய்திருக்காங்க. அந்த ஊழியத்தின் மேன்மேனி கூட சொல்லலாம், தோத்துறோம். அதனால் இந்த நாட்களில் நம்ம அழுற கூட்டம் இல்லை, புலம்புற கூட்டம் இல்லை, எங்கேயோ நாசமாக போகிற உலகத்துக்காக ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. அவங்க பாரம் தனி, அன்பு பிள்ளை அவங்க பாரம் தனி, அவங்க பிள்ளைகள் பாரம் தனி. அதனால் இந்த நாட்களை கன்னியாகுமரியில் எதுக்கு அவங்கள கொண்டு வந்தாருன்னா, சாது சுந்தர் சிங் ஐயா, பஞ்சாப் ஐயா என்ன சொன்னாங்கன்னா, feet of nation K K Kanyakumari இல்லாட்டா இந்தியாவும் இருக்காது, எந்த தேசமும் இருக்கிறது கஷ்டந்தாங்கிற அடிப்படையில் இந்த கன்னியாகுமரி மக்களை தான் ரொம்ப கேட்டுக்கிட்டார். ஆனால் இவங்க திருநெல்வேலியாக இருந்தாலும் கன்னியாகுமரியில் இந்த எட்ஜி இது கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போது இங்கேருந்து அவங்களுக்கு ஆண்டவர் இந்த நாட்களில் உலகத்தையும் மூணு தீய சக்தியாக அவங்க எதிர்த்து போராடினாங்க. சாத்தான், இப்போ உள்ள கவர்மெண்ட்டுகள், இப்போ உள்ள நவீன கால ஊழியங்கள், வஞ்சகங்கள். சாத்தான், மிருகம், கள்ளத்திற்கு தரிசி மூணையும் ஆவியில் முறியடித்து முறியடிக்க அவங்க பயன்படுத்தின ஒரு முக்கியமான வார்த்தை. அதனால தான் இது இயேசுவின் ரத்தம், ஜெயம், ஜெபம் அப்படி இப்படின்னு இருக்கும். எல்லாம் இயேசுவின் ரத்தம் இருக்கும், ஜெயன்னு இருக்கும், ஜெபம்னு இருக்கும், ஊழியன்னு இருக்கும். அது எல்லாம் கலந்து அதில் இருக்கும். அவங்க வெளிப்படுத்தல் டுவெல் லெவன், ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஏசப்பா வசனம், அவருடைய ரத்தம், இந்த அடிப்படையில் நின்று ஊழியம் செய்தவங்க. அதனால தான் நம்ம இதுவரை இந்தியா நாசமாகாமல் இருக்குது. தொடர்ந்து இந்த ஊழியத்தை அருமையான சகோதரி அவர்கள், அக்கா அவர்கள், அவங்க ரொம்ப அன்பு, அவங்க நம்ம ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த கிருபை ரொம்ப இருக்குது. அதை தொடருங்க. தம்பி தொடரணும், தங்கச்சிமார் தொடரணும், ஐயார் வந்திருக்காங்க, அவங்க தொடரணும், எல்லாரும் தொடருங்க. அதனால் இந்த நாட்களில் நம்ம மற்றவங்களை போல் இருக்கக்கூடாது. நிச்சயமாக அழுனும் போல தான் இருக்கும். எரேமியா தேர்ட்டி ஒன் பதினாறில் இருக்குது. அழுனும் போல் இருக்கும், சத்தம் போடணும், கண்ணீர் விட்டுறணும் போல தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, சத்தம் போட்டுறாத, உன் கண்ணீர் கீழே விழுந்துட வேண்டாம், என்னெல்லாமோ பண்ணும். அதன் மத் அது மத்தியிலும் அவரை மகிமைப்படுத்துகிற அனுபவத்துக்கும் கிரியைக்கும் பலன் உண்டு. அதனால் நீங்கள் குடும்பமாக ஊழியக்காரங்க எல்லாரும் வந்திருக்கீங்க, நீங்கள் எல்லாருமே நல்ல பிள்ளைகள். அத்தனை பேரும் அவருக்குள்ளே நம்ம படுற பிரயாசம் விருதுவாயிராது என்று அறிந்து அத்தனை பேரும் உறுதிப்பட்டவர்களாய் அசையாமல் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் எல்லாரும் பெறுகிறவர்களாய் இருக்கணும். இந்த அவங்க பாரம் தனி. அவங்க கடைசியாகவும் குஜராத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்கலாம் சொன்னோம். அங்கே தான் ஆண்டவர்கிட்ட போனாங்களே, எப்படி குஜராத்துலாம் சொன்னாங்க போயிட்டு வ- ஆ சரி சரி என்னமோ எல்லா இடம் அவங்க அப்படியே இன்னும் விட்டால் சர்வதேச இப்போ கூட அவங்க ஊழியம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க பாரம் தனி. இப்போ அவங்க எங்களெல்லாம் ரொம்ப நினைப்பாங்க பார்த்தீங்களா? நேரடியாக நான் வந்து இருக்க எப்போவுமே இருக்கும்போதே பார்க்கணும்னு நினைப்பேன். நான் என் ஊழிய சர்வீஸில் நாற்பத்தஞ்சி வருஷம் ஆயிட்டு அடக்காரத்தனையே பண்ணியிருக்கவே மாட்டேன். என்னடா இப்படி ஒரு ஐயரான்னு நினைப்பீங்க. பண்ண வேண்டியது வராது. எப்படி தெரியுமா? அத்தனை பேரையும் முந்தின நாளுமே பார்த்துருவேன், அன்னைக்கும் போயிருப்பேன். அவனை எல்லா சபை அங்குள்ள மக்கள் எஸ்டேட்டில் சொல்லிடுவாங்க, ஐயா தோத்துறோம், நீங்கள் வந்ததே போதும், எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுவோம், எல்லாரும் எல்லாம் செய்வாங்க. நான் எல்லாருமே சொல்லிடுவேன், நீங்கள் எல்லாரும் ஆசாரியர்கள், ராஜாக்கள், all are priest and kingdom, நீங்கள் தான் பில்ட் அண்ட் பிளான்ட், நீங்கள் தான் ரூலர் அண்ட் எல்லாம் செய்யலான்னு சொல்லிடுவேன். அவங்க எல்லாம் செய்வாங்க. இருக்கும்போது பார்க்கணும். அதே மாதிரி நீங்களும் இருக்கும்போது பா பார்க்குறவங்க தான் பார்க்கணும். அதுக்கு பிறகு ஜெப கூட்டம்லாம் ரெண்டாவது. அதனால் எங்களுக்கும் அந்த கிருபை, அவங்களுக்கு அந்த சந்தோஷம் உண்டு. எங்களை ரொம்ப நேசிப்பாங்க, இருக்கோ இல்லையோ ரொம்ப உதவுவாங்க, ரொம்ப நல்ல பிள்ளைகள். இனி நம்ம தான் இருக்க இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவருக்காக அவருடைய உயிர்த்தெழுதலுக்காக நம்ம தான் காஸ்பல் சொல்லுங்க. உலகம் பூரா எங்கேயோ போகுது. அதனால் அவங்க பாரத்தை நம்ம ஏற்றுக்கிடுவோம். ஏசப்பாவாலும் வசனத்தாலும் இரத்தத்தாலும் தான் இந்த உலகத்தையும் இந்த அந்தகார பிசாசையும் இப்போ உள்ள இயேசு இல்லாத ராஜ்யங்களையும் எப்படியோ போகிற ஆட்கொரு வழியில் போகிற கள்ளத்தீர்க்க தரிசன ஊழியங்களையும் மேற்கொள்ள முடியும். அதனால் இந்த நாட்களில் க உலகம் முழுவதையும் நம்ம கொண்டு வரணும். நமக்கு மரணம் கிடையாது. சீக்கிரம் ஏசப்பா வர்றாங்க, கொண்டு வருவாங்க. நிச்சயமாக எல்லாரும் எழும்புவோம், அவரோடு கூட இருப்போம். இந்த உலகத்தில் உயிர்த்தெழுதல் உண்டு. இயேசு தான், பைபிள் தான்ங்கிறத நாங்கள் வர்ற வழியெல்லாம் பார்த்தோம். அது அவங்க தான். இப்போ நான் பேசலை, அவங்க தான் அந்த பா மரித்தும் அவன் பேசுகிறான், அந்த பாரத்தை பகிர்ந்துக்கிடுறான், அந்த கண்ணீரை பகிர்ந்துக்கிடுறான். நான் இல்லை, நாங்கள் நத்திங், நாங்கள் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஆண்டவருடைய கிருபை. அதனால் வர்ற வழி பூரா ஐயோ உலகத்தில் உலகத்திலே முட்டாள்தனமான நாடு நம்ம நாடு தான். முட்டாத்தனம், மூடத்தனம், பேய்த்தனம், பைத்தியக்காரத்தனம் அது சபையிலையும் இருக்குது, எங்கேயும் இருக்குது. அதை குறித்து வேதனையோடு மரித்தும் கன்னியாகுமரியிலேருந்து உங்கள் எல்லாரையும் கெஞ்சி கேட்குறான், கேட்டுக்கொள்கிறான். நீங்கள் எல்லாரும் ஆண்டவருக்காக வைராக்கியமாக எழும்புங்க. நிச்சயமாக தேவனுடைய ராஜ்யம் நமக்கு இனி சீக்கிரம். அது அங்கே இங்கே நீ எங்கேயும் போகாதீங்க, அது உங்களுக்குள்ளே தான். அது நீதி, சமாதானம், சந்தோஷம், உண்மை, கிரிய, அன்பு. நிச்சயமாக நமக்கு மர நம்ம கூட தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் எழும்பி எல்லாரும் அல்லேலூயா போட்டு உலகத்தையே கலக்குங்க. நிச்சயமாக பைபிள் படி விக்கிரகம் ஒளியும். முஸ்லீம் காணிக்கை கொண்டு வந்து வணங்குவான். ஆளுக்கு ஒரு வழியில் போய் எப்படிலாமோ நாசமாகிற ஊழியங்கள்லாம் ஒன்றாகி ஒரே மந்த ஒரே மேய்ப்பனாக மாறும். அதான் அவங்க பாரம், அவங்க தரிசனம், அவங்க க மூச்சு, பேச்சு, அசைவு, இரத்த ஓட்டம், க எல்லா அனுபவமும் அதுதான். அதனால் நம்ம எல்லாரும் எழும்பி தொடருவோம். நிச்சயமாக எங்கள் செல்ல பிள்ளை தம்பி ஆயிரம் மடங்கு அவனை நடத்துவார். அப் நான் உனக்கு துணை நிற்கிறேன், புதிதும் பற்களை எந்திரமாக்கி உன்னை கொண்டே நான் எல்லா இடத்தையும் சரி பண்ணுவேன்னு சொன்ன அந்த வார்த்தையின்படி நீ எல்லாவற்றையும் தூற்றுவாய், எல்லாவற்றையும் ஒரு புல்டோசராக தேவ பிள்ளைய சகோதரி அவர்களை பயன்படுத்துவார். தம்பி இந்த உலகத்தையே கலக்க பயன்படுத்துவார். பிறகு அவங்க குடும்பமாக மகா ஒளிய மக மருமகன் ஊழியம் செய்கிறாங்க. தென்னிந்திய திருச்சபையை உயிர்ப்பிக்க பயன்படுத்துவார். பிறகு இன்னொரு மூத்த தங்கச்சி அவ அதை நம்மளை விட திறமசாலி. எல்லாருக்காகவும் நான் தேவனை துதிக்கிறேன். குட்டி பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள், நீங்கள் அதை விட நல்லவங்க. எப்படி நம்ம இருக்கும்போது அன்பு கூறுவோம், ஏசப்பாவையும் உயிர்த்தெழுதலையும் சொல்லுவோம், அவருடைய ஆளுகையை கொண்டு வருவோம், ராஜ்யத்தை கொண்டு வருவோம். நான் பேசலை, மரித்தும் உங்களை பேசுகிறான், கேட்டுக்கொள்கிறான். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். நானே உயிர்த்தெழுதலும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன். என்னையை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து விசுவாசிக்கிறவன் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறாயா? நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய்.
ஸ்தோத்திரம்ப்பா. எங்கள் நேச பிள்ளைக்காய் ஸ்தோத்திரம். அவங்களை எங்களுக்கு இந்த பூமியில் தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். அவங்களுக்கு நீ ஒரு அழகான குடும்பத்தை, நேச பிள்ளைய எல்லாம் ஒரு பொறுமையாக ஒரு சரியான ஏற்ற துணையாய் பிள்ளை அந்த அன்போடு கொடுத்தீரே, தோத்திரம். தந்த செல்லங்களுக்காய் தோத்திரம். சந்ததி சந்தானங்களுக்காய் ஸ்தோத்திரம். அவங்களை கொண்டு எங்கள் தேசத்தில் எங்கள் பூமியில் கன்னியாகுமரியிலிருந்து உலகமெங்கும் ஜொலிக்க ஒரு கிருபை கொடுத்தீங்க, தோத்திரம். அவங்க போன இடம், வந்த இடம், இருந்த இடம், ஜெபித்த இடம் எல்லாவற்றுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே நீங்கள் அவங்களை எங்களுக்கு கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம், எடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஐயா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உம்முடைய நேச பிள்ளை ச பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து சொல்லுகிறோம் ஐயா, நீங்கள் கொடுத்ததுக்காக எடுத்ததுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்கிறோம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஐயா, அந்த நாட்களை நீங்கள் கொன்று போட்டால் நாங்கள் நம்பிக்கையாக இருப்போம். சோதிக்கப்பட்ட பின்பு நாங்கள் சுத்த பொன் நீசன் என்று வாயை பொத்தி கொள்கிறோம். நீர் எல்லாவற்றையும் இன்னைக்கு செய்ய, இப்பவும் செய்ய வல்லவர். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தடபடாது. தொடர்ந்து எங்களை அருவருத்து தாழ்த்துறோம் ஐயா. நாங்கள் மற்றவங்களுக்காக ஜெபிக்க ஊழியம் செய்ய அந்த அனுபவத்தை எங்கள் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் அன்பு மகளுக்கு நீங்கள் துணையாக இருந்து நடத்துவீர், ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்கு அப்பா போல தூக்கி சுமப்பீர், ஸ்தோத்திரம். எங்கள் த தாயை போல தேற்று எல்லாம் எங்களுக்கு ஆளினால் நீங்கள் தான். வித்தியாசமாக இந்த ஊழியத்தை நீர் நடத்த போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். வந்திருக்கிற எல்லார் மேலும் அதே அபிஷேகம் ஆயிரம் மடங்கு எங்க எல்லாரையும் நிரப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சர்வ தேசத்தையும் கலக்க, எல்லா முழங்காலும் முடங்க, நாவுகளை அறிக்கை பண்ண, விக்கிரகம் கட்டோடு ஒளிய, உலகம் பூரா அல்லேலியா உலகமாய் இயேசுவின் ரத்தத்துக்குள்ள ஜெயத்துக்குள்ள பூமி முழுவதும் வர நீர் உதவி இன்னைக்கே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உங்க பிரசனத்துக்காய் கோடி கோடி ஸ்தோத்திரம் ஐயா. தொடர்ந்து நீர் எங்களோ பிள்ளை மூலம் ஐயா ஆவியானவர் எங்களோடு பேச போகிறதுக்காக கூட ஸ்தோத்திரம் ஐயா. இன்னைக்கும் நடத்துங்க, நாளைக்கும் நடத்துங்க. ஞானியினுடைய இருதயம் துக்க வீட்டில் இருக்கும், அநேகர் இருதயம் சீரடையும். இந்த உலகமே சீரடையட்டும் ஐயா. ஒரு ஆத்மா நாசமாக போவது சித்தம் இல்லை. உங்க பிரசனத்துக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. அந்த விசுவாச வீட்டை நீங்கள் வரமட்டும் பார்த்துக்கொள்ளும். எங்களையும் தாழ்த்துகிறோம் ஐயா. எங்க மேலே எப்போ வரப்போறீரோ, என்ன சம்பவிக்க போகுதோ எச்சரிக்கையா இருக்க உதவி செய்யும். திருடனை போல வருவேன்னு சொல்லியிருக்கிறேன். நாங்களும் யோக்கியமா நடக்க எப்பவும் எச்சரிக்கையா இருக்க உதவி செய்யும். மகிமை உங்களுக்கு. நீர் பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். எங்க பிள்ளை மூலம் நீர் கேட்டுக்கொண்ட வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தவர்களை மன்னிக்கிறது போல குற்றங்களை எங்களுக்கும் மன்னி. எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசப்பா கிருபை, அப்பாவுடைய அன்பு, ஆவியானவருடைய ஐக்கிய ஆசீர்வாதம், அப்பா வல்லமை, வழி நடத்தல், விடுதலை, சுகம், பலன், பாதுகாப்பு, பரிசுத்தம், தேவ பிரசன்னம், அக்கினி அபிஷேகம், தேவனுடைய சகல ஆறுதல் இந்த நாட்களிலே ஐயா அருமை உங்கள் அன்பு பிள்ளை கொஞ்ச நாள் நான் விட்டு செல்கிற நேச மகள் மீது, அருமையான செல்லங்கள் அத்தனை பேர் மீது, எங்கள் விசுவாச பிள்ளைகள் அங்கங்கேயே இருந்து நினைத்து ஜெபிக்கிற, எங்களுக்கு அப்பா அன்பை பகிர்ந்து கொள்கிற அங்கங்கே இருக்கிற எல்லா ஆத்துமாக்கள் மீது, எல்லார் மீது எப்பொழுதும் தேவ ஆசீர்வாதம், தேவனுடைய சகல ஆறுதல் எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவார். கரம் பிடித்து நடத்துவா, கண்மலை மேல் நிறுத்துவா. கரம் பிடித்து நடத்துவா, கண்மலை மேல் நிறுத்துவா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றினா. ஒரு நாளும் கைவிடா, ஒருபோதும் விலகிடா. ஒரு நாளும் கைவிடா, ஒருபோதும் விலகிடா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றினார். அல்லேலூயா.